சவுதி அரேபியாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழை எல்லா இடத்துலையும் பேஞ்சிச்சு. அந்த மழை பெய்யல சீனாவை சேர்ந்த ரெண்டு பேர் காரில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அந்த ரோடு அவங்களுக்கு தண்ணி அப்படியே சைடாக கவுந்துருச்சு. அப்போ பின்னாடி ஒரு நாட்டு சவுதிக்காரவங்க அதை பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ண போயிருக்காங்க. அதான் நீங்கள் கீழே பார்க்குற வீடியோ எல்லாம். ரொம்ப பத்திரமா அந்த சீன நாட்டுக்காரவங்க அவங்கள மீட்டு அவங்க காரில் ஏற்றி, எதுவும் பயப்படாதீங்க, இன்னும் உங்கள் காருக்குள்ளே ஆள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து அவங்கள ரொம்ப கூல் படுத்துனாங்க. சவுதி நாட்டு அவங்க ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க யதார்த்தமாக வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ ரொம்ப ரீச் ஆனதுனால அந்த சீன தூதரகம் பார்த்துட்டு அந்த சவுதி ஆட்களை கூப்பிட்டு அவங்கள பாராட்டி அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. கிஃப்ட் கொடுத்தோட மட்டும் விடாமல் அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டும் அவங்களுக்கு விசாவும் ஸ்பான்சர் பண்ணி எங்கள் நாட்டுக்கு நீங்கள் சுற்றி பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சவுதி அவங்க ஹெல்ப் பண்ணவங்களும் சீன தூதரகம் எல்லாரும் ஆஃபீஸரும் ரொம்ப சூப்பராக அந்த விஷயத்தில் ரொம்ப செயல்பட்டிருக்காங்க. பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க மறந்துடாமல் கமெண்டில் சொல்லுங்கள். சவுதியில் உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கங்க.